வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசியில் சுக்கிரன் சஞ்சாரத்தில் கடகம் விருச்சிகம் ஆகிய இந்த இரண்டு ராசி மக்கள் பாதகமாக பலன் பெற்று பாதிக்கப்படுவார்கள். சுக்கிரன் பெயர்ச்சி பயணம் 2024. இந்த பதிவு 2024 ஜூன் 12ஆம் தேதி நடைபெறவுள்ள மிதுன ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி பயணம் மற்றும் அவர் குறிப்பிட்ட இரண்டு ராசிகளை எவ்வாறு பாதகமாக பாதிக்கிறார் என்பது பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். சுக்கிரன் ரிஷபம் மற்றும் துலாம் ஆகிய இரண்டு ராசிகளை ஆட்சி செய்கிறார். இப்பொழுது சுக்கிரன் மிதுனத்திற்கு செல்ல தயாராக உள்ளார். மிதுன ராசியில் உள்ள சுக்கிரன் மிகவும் நுட்பமானவர் மற்றும் வலுவானவர். அவர் தனது நட்பு ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். சுக்கிரன் தனது நட்பு ராசியான மிதுனத்திற்கு மாறும் நேரத்தை பார்ப்போம். சுக்கிரன் மூணாவது ராசியான மிதுன ராசிக்கு மாறுகிறார். இந்த இடம் சுக்கிரனுக்கு ஒரு நட்பு வீடாகும். மேலும் இவர் ஜாதகர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகமாக இருக்கிறார். ஜூன் 12ஆம் தேதி இரவு 6:15 நேரத்திற்கு மிதுன ராசியில் சுக்கிரன் பயிற்சி பயணத்தில் சஞ்சரிக்கிறார். மிதுனத்தில் உள்ள சுக்கிரன் ஜாதகரின் கலை மற்றும் கைவினைப் பொருட்கள், இசை, நடனம் மற்றும் பிற கலாச்சார நடவடிக்கைகளை அடையாளமாக பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். இருப்பினும் மிதுனத்தில் உள்ள சுக்கிரன் சில நேரங்களில் சலிப்பான வேலைகளை செய்யும் அவர் சோம்பி இருப்பார். அந்த சோம்பல் அவருடன் எப்பொழுதும் சுற்றி கொண்டிருக்கும். சில ஜாதகனுடைய மாற்றத்தை தேடவும் படைப்பாற்றலை ஆராயவும் செய்கிறார் இவர். இந்த நிலை காரணமாக இவர்கள் வேடிக்கையாகவும் சுறுசுறுப்பாகவும் விளையாட்டுத்தனமாகவும் இருப்பார்கள் சுக்கிரனுடைய ராசி மக்கள். மிதுன ராசியில் சுக்கிரன் சஞ்சாரத்தில் கடகம் விருச்சிகம் ஆகிய இந்த இரண்டு ராசிக்காரர்கள் பாதகமாக பாதிக்கப்படுவார்கள். ஆகவே இந்த இரண்டு ராசிக்காரரும் சற்று எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இருக்க வேண்டும். கடக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 4ஆம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் ஆட்சி செய்கிறார். சுக்கிர பகவான் தற்சமயம் கடகராசி மக்களுடைய 12ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இந்த சுக்கிரனின் சஞ்சாரத்தால் நீங்கள் இந்த நேரத்தில் வரம்பற்ற செலவுகளை சந்திக்க நேரிடும். இத்தகைய செலவு அதிகரிப்பைக் கண்டு நீங்கள் கவலைப்படலாம். ஆனால் சுக்கிரன் உங்கள் 12ஆம் வீட்டில் அமைந்திருப்பதால் உங்களுக்கு நல்ல பண ஆதாயங்களை தரும் என்பதால் நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும். வரவுக்கேற்ற செலவு இருந்தால் சேமிக்க ஒன்றும் இருக்காது. ஆகவே அது பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஆக உங்கள் அன்றாட வசதியை அதிகரிக்க பொருட்களை சிலர் வாங்குவீர்கள். மேலும் உங்கள் குடும்பத்தில் அலங்காரத்திற்காக பணத்தை செலவிடுவீர்கள். உங்கள் வீடு புனரமைக்கப்பட தொடங்கலாம். மேலும் நீங்கள் குடும்பத்திற்கு அதிக வசதிகளையும் அது சார்ந்த பொருட்களையும் வாங்கி சேர்ப்பீர்கள். இதனால் உங்களுடைய சேமிப்புள்ள பணம் யாவும் செலவாகி பணத்தில் பணப்பற்றாக்குறை ஏற்பட்டு நிதி சார்ந்து சிரமப்படுவீர்கள். சிலருக்கு நீதிமன்றத்தின் நிலுவையில் உள்ள எந்த ஒரு விஷயத்திற்கும் நீங்கள் செலவுகள் செய்ய வேண்டிய சூழல் உருவாகிறது. ஆகவே செலவுகளில் சற்று கவனமுடன் இருந்து உங்களுடைய பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டும். மற்றும் காதலர்கள், திருமணமானவர்கள் இந்த நேரத்தில் தங்களது தாம்பத்திய வாழ்வில், காதல் வாழ்வில் ஆர்வம் அதிகரிக்கும். அது சார்ந்தும் செலவுகள் உங்களுக்கு அதிகமாக மிகையாகும். ஆகவே கடகராசி மக்கள் தங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பில் அக்கறை கொண்டால் வாழ்வு சுகமாகும் நிலையில் பணப்பற்றாக்குறையால் பாதிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு உங்களின் 7 மற்றும் 12ஆம் வீடுகளுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் மற்றும் இவர் தற்சமயம் மிதுன ராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். இது உங்களது 8வது வீட்டில் நடக்கிறது. அது உங்களது ஆயுள் ஸ்தானமாகவும் இருக்கிறது. இந்த சுக்கிரனின் சஞ்சாரம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தும். அதனால் உங்களுடைய மனம் துன்பம் வரும். ஒருபுறம் உங்கள் காதல் உறவை மேம்படுத்தவும் செய்யும். உங்கள் காதல் நெருங்கிய பிணைப்புகளின் வளர்ச்சியை உணரவும் நீங்கள் திரைக்கு பின்னால் வேலை செய்வீர்கள். அதனால் உங்களுடைய காதலில் ஒரு கண்ணோட்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொருளாதார நிதி கண்ணோட்டத்தில் பார்க்கும்பொழுது பண ஆதாயங்கள் இருப்பதால் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி போக்குவரத்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் பணத்தை இழக்கக்கூடிய சூழலும் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் ஊக வணிகமான பங்கு சந்தையில் முதலீடு செய்திருந்தால் எச்சரிக்கையுடன் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். எச்சரிக்கையுடன் கவனமாக இருந்தால் உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். இல்லை என்றால் அது உங்களுக்கு நஷ்டத்தை கொண்டு வரும். ஆகவே உங்களுடைய தொழிலிலும் வேலையிலும் நீங்கள் எச்சரிக்கையுடன் கவனமுடன் இருந்தால் உங்களுடைய பொருளாதார நிதி நிலை பலப்படும். இந்த காலகட்டத்தில் உங்கள் மாமியார் வீட்டில் திருமணம் அல்லது வேறு ஏதேனும் நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு வரும். அது சார்ந்து உங்களுக்கு செலவுகள் இருக்கிறது. இதன் மூலம் உங்கள் குடும்பத்தை சுற்றி மகிழ்ச்சியான சூழ்நிலை வியாபித்து அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உண்டான அடித்தளமாக உங்களுடைய சேமிப்பு குறையக்கூடிய தன்மையில் இருக்கிறது. ஆகவே அதில் சற்று கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் தொழிலிலும் வேலையிலும் வியாபாரத்திலும் சில முதலீடு இல்லாமல் தொழில் நசுங்கும் சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். மற்றும் உங்கள் தொழில் முன்னேற்றம் அடையும் வகையில் நீங்கள் உழைக்கும் இந்த தன்மை உங்களிடம் இருப்பதால் அந்த தன்மையை நீங்கள் மறக்காமல் இருப்பதற்கு உங்களுடைய பணமும் முக்கியமாக இருக்கிறது. செல்வத்தை ஊதாரித்தனமாக செலவு செய்த பின் தொழிலிலும் வியாபாரத்திலும் முதலீடு செய்வதற்கு உங்களிடம் பணப்பற்றாக்குறை இருக்கும். ஆகவே சற்று எச்சரிக்கையுடன் இருந்து உங்களுடைய தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் நல்லதொரு அங்கீகாரத்தை பெற்றால் உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். ஆகவே மேற்கூறிய 2 ராசிகளும் தங்களுடைய செலவுகளில் சற்று அக்கறையுடனும் கவனமுடன் செயல்பட்டு செலவு செய்யும் சமயத்தில் எச்சரிக்கை தேவை என்று கேட்டுக்கொள்கிறேன். மிதுன ராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் இந்த நேரத்தில் பாதக பலன் பெறும் ராசிக்கு தகுந்த பரிகாரங்கள் என்பது வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து அரிசி, சர்க்கரை போன்ற வெள்ளை பொருட்களை ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி அல்லது காளி தேவி, துர்காதேவியை சிவப்பு நிற பூக்களால் சமர்ப்பித்து வழிபடவும். தினமும் காலையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் பாராயணம் செய்வது மிகவும் நலமாக இருக்கும். வெள்ளை மற்றும் இளஞ்சிவப்பு ஆடைகளை அடிக்கடி அணிந்து நல்ல சுகாதாரத்தை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். தேக ஆரோக்கியம் பலப்படும். பொதுவாக மீனராசி சுக்கிரனுக்கு நட்பு ராசியாக இருக்கிறது. இந்த ராசியில் சுக்கிரன் பொதுவாக நல்ல பலன்களை தருகிறார். மீனராசியில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். வலுவான சுக்கிரன் ஜாதகரின் ஆரம்பகால திருமணம் மற்றும் நிதி ஆதாயங்களை அடைவதற்கு துணையாக இருக்கிறார். ஆக மேற்கூறிய 2 ராசி மக்களும் சற்று கவனமுடன் இருந்து தன்னுடைய வாழ்க்கையை பொருளாதாரத்தில் நல்லதொரு உயர்வை எட்டும் வண்ணம் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமுறை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.